முட்டை அவியல் வைக்க போகிறேன். முட்டை அவியல் முட்டையை கீறி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், ஒரு ஒரு அரை முறி, சின்ன தேங்காய்னா அரை முறி, பெரிய தேங்காய்னா பாதி, ஒரு முறியில் பாதி தேங்காய் இவ்வளவு எடுத்து கொஞ்சம் ஜீரகம், ஒரு வரி வெள்ளைக்கூடு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டு பச்சை மிளகு, தேங்காய் இவ்வளவும் போட்டு லேசாக தண்ணி ஊற்றி ஒரு அடி அடிக்கணும். அடிக்கும்போது ரெண்டு சின்ன வெங்காயத்தை அந்த அரை மசாலைக்கு கூடையை போட்டு அடிக்கணும். அடித்து எல்லாத்தையும் பாகப்படுத்தி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு, தேங்காய் எண்ணெய் உள்ள விடுவீங்க, கோல்டு வின்னர், எந்த எண்ணெயானாலும் சரி, ஆனால் தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் நல்லா மணமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகு, வத்தல் மிளகு பிச்சு போட்டு, கருவு கடுவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கிண்டிட்டு, இந்த ஒரு சின்ன சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு சொல்லியிருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு முட்டை எண்ணெய், பத்து முட்டைன்னா ரெண்டா மூணு வெங்காயம் போடலாம். அழகாட்டு இந்த எண்ணெயில் நல்லா மொறு மொறு மொறுன்னு சிம்மில் வச்சுட்டு நல்லா பொரிக்கணும். நல்லா பொரிஞ்சு வதங்கி வரும்போது இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலையை தூக்கி ஃபஸ்ட்டு தட்டணும். தட்டி கிண்டி கொடுத்து லேசாக உப்பு போடணும். போட்டுட்டு கிண்டி கொடு. உங்களுக்கு புளி புளிப்பு வேணும்னு சொன்னால் லேசாக ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன கொட்டை அந்த புளியை லேசாக பிசைஞ்சு அதுக்கு மேலே விட்டுக்கலாம். உங்களுக்கு புளி வேணும்னா, புளி விடாட்டாலும் ஒன்றும் இல்லை, முட்டை அவியல் ஆன அப்படின்னால அப்படி நான் விட சொல்கிறேன். வேணா விடுங்க, வேண்டாட்டா நீங்கள் விடாட்டாலும் ஒன்றும் கிடையாது. கொடுக்கணும். அதுக்கப்புறம் முட்டையை நாலாக கீறி மேலே அடுக்கி வச்சு நாலாக கீறணும். மஞ்சக்கரு உடையாமல் வேணும்னா நாலாட்டு லேசாக கீறினா போதும். கீறி அந்த மசாலைக்கு கூட வச்சு லேசாக தண்ணி விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நல்லா வெந்து வரும்போது நல்லா கிண்டி கொடுக்கணும். கிண்டுறது எப்படின்னா அப்படி உடையாமல் கிண்டணும். அந்த மசாலா நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகணும், அந்த பச்சை வாடை போகணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையை உருவி அதுக்கு மேலே போட்டு மூடி வச்சுட்டா போதும். அழகான முட்டை அவியலும் அந்த அவியல் வச்சே சோறு சாப்பிட்றலாம். அந்த முட்டை அவியல் வச்சே சோறு தின்றலாம். இது பச்சை மிளகு அவியல். இதுக்கு முன்னே சிவப்பு வத்தல் மிளகுல போட்டிருக்கு. இது பச்சை மிளகு அவியல்.